காலுக்கடியிலிருந்து பூமி நழுவுவது போல என்கிற சட் சொற்றொடரை நான் அறியா பருவத்தில் சிறுகதைகளை வாசிக்க தொடங்கியதிலிருந்து பார்த்து பழகியிருக்கிறேன். முதல் முறையாக வாசிக்கும் போது அதை எனக்கு நடக்குவது போல நினைத்து நடப்பது போல நினைத்து சற்று நகர்ந்து நின்றிருக்கிறேன். அந்த துணுக்குறும் தன்மையை சில வாசிப்புகளிலேயே கடந்தும் விட்டேன். சலிப்பேறிய மொழியாக ஒரு கட்டத்தில் மாறிப்போனது. மறத்தீயை வாசிக்கும் வரையில் இடப்பெயர்வின் துயரத்தை, வாழ்தலின் நிலையற்ற தன்மையை, வாழ்வு மரணம் என்கிற அருவமான இருமைகளிலிருந்து அல்லாமல் புலப்படும் அனுபவங்களிலிருந்து பேசும் கதைகள் மறத்தீ. சில கதைகளை வாசிப்பது பருவம் தப்பி பெய்யும் மழையில் நனைவதை போன்ற அனுபவத்தை தரும். சின்ன ஆனால் முழுவதுமாக நனைக்கும் மழை. அந்த கதைகள் ஒரு புதிய உலகை கட்டுவதில்லை, வெறும் ஒரு ஜன்னலை மட்டுமே திறந்து காட்டக்கூடியவை. அந்த ஜன்னலின் வழியாக நாம் காணும் காட்சிகள் நாம் பார்க்க மறுக்கும் உண்மைகளை நம் முகத்திற்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தி அறிய செய்வது. வெகு அபூர்வமாக சில மிருதுவான தருணங்களும் அதில் வாய்க்கும். The task of a writer is not to solve the problem, but to state the problem correctly என்கிறார் ஆண்டன் செக்கவ். ஒரு எழுத்தாளரின் வேலை என்பது பிரச்சனைகளை தீர்ப்பதல்ல, பிரச்சனைகளை சரியாக சொல்வது. ஒரு நல்ல சிறுகதை அதைத்தான் செய்யும். அது தேவைக்கு அதிகமாக பேசுவதில்லை, தெரியப்படுத்துகிறது. ஒரு வலியை, வதையை, வாழ்க்கையை ஒரு தருணத்தில் காட்டுகிறது. சிறுகதை என்பது ஒரு முரண்பட்ட வகை முறை. அது சிறியது எனினும் ஆழமானது. விரைவில் முடிந்துவிடும், ஆனால் அதன் தாக்கம் நெடுநேரம் தங்கியிருக்கும். ஒவ்வொரு சொல்லிலும் கனம் இருக்கும், அதே நேரம் சொல்லப்படாதவையாக சொல்லப்படாதவை தழைக்கும். மறத்தீயை பொறுத்தவரை இது எல்லாமே இருக்கிறது. இடப்பெயர்வின், நகர்தலின், இழப்பின், இருத்தலின் வாசத்தையும் துயரத்தையும் இந்த கதைகள் சொல்கின்றன. இந்த கதைகளில் மனிதர்கள் தங்கள் நிலங்களிலிருந்து வெளியேறுகிறார்கள். சில நேரங்கள் சில நேரங்களில் ஊர் திரும்புகிறார்கள், சில நேரங்களில் காணாமல் போகிறார்கள், சில நேரங்களில் திரும்ப வேண்டாம் என்கிற வைராகியத்துடன் வாழ்கிறார்கள். கரையாத நிழலில் துளசியைப் போல ஒரு த்ரில்லர் கதையை வாசிக்கும் அனுபவத்தை கரையாத நிழல் தருகிறது. அதே நேரத்தில் சமூகத்தின் மிக அவலமான முகத்தையும் அதிலிருந்து தப்பிக்க இடம்பெயர வேண்டிய கட்டாயத்தையும் காட்டுகிறது. ஒற்றை வரியில் கதை கடக்கும் துளசியின் வைராகியம் தான் என்னை பொறுத்தவரையில் இந்த கதையின் அற்புதம். கென்னி கதை என்னை மிகவும் பாதித்த கதைகளில் ஒன்று. பெருமாள் முருகனின் கதை சிறுகதைகள் சந்தன சோப்பு கதையை மொழிபெயர்த்த போது அது ஒரு அனுபவத்தை எனக்கு தந்தது. ஒரு பத்திரிகையாளராக கூட எனக்கு அறிமுகமாகாத ஒரு உலகை அது காட்டியது.
கென்னியின் சுண்ணாம்பு கிணற்றில் இறங்கி செய்ய வேண்டிய வேலையை பற்றிய விவரணை என்பது கடக்க முடியாதது. அந்த வலியையும் இழிவையும் தான் தேடி வந்த அம்மாவின் கைமணத்தை வைத்து கடக்க முயலும் நிழலனின் கதை. நிழலன் இடம்பெயர்வதற்கான காரணம் வேலை அல்லது வாழ்க்கையை தேடி அல்ல, அவன் பெற்றவர்களை தேடி. அவன் அப்பாவும் அம்மாவும் இடம்பெயர்வதற்கான காரணமும் வேலையோ வாழ்க்கையோ அல்ல. அம்மாவுக்கு நேர்ந்த ஒரு விபத்தின் தாக்கத்திலிருந்து மீளவே அவர்கள் இடம்பெயர்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கும் ஆணு ஆணுக்கும் இடம்பெயர்வதற்கான காரணங்களும் இடம்பெயர்தலின் விளைவும் வேறு வேறாக இருப்பதை மறத்தீ நுணுக்கமாக காட்டிக்கொண்டே இருக்கிறது. அதை பேசும் இன்னொரு கதை தான் குஷ்பு என்னும் நறுமணம். வீடு என்பது எப்போதும் பாதுகாப்பானது என்கிற சமூக கற்பிதத்தை அடித்து உடைக்கும் ஒரு பதினாலு வயது பெண்ணுக்கு இடம்பெயர்வதை விடுதலையாக்கும் ஒரு கதை. விடுதலை அல்லது தப்பித்தல் என்பதுதான் பெரும்பாலும் பெண்களுக்கு இடம்பெயர்வதற்கான காரணமாக இருக்கிறது. புத்தன் கேட்ட தாலாட்டில் அண்ணாவுக்கு நேர்வது போல. கணவன் ஒரு கட்டத்தில் வெறுத்து அடித்தாலும் அவனது காதலை இசைக்கும் கிட்டார் அவளுக்கு துணை இருக்கிறது. கணவனின் துன்புறுத்தலிலிருந்து பின் மகனை தேடி அன்று அவள் காலத்திற்கும் கண்டங்களுக்கும் இடையில் பெயர்ந்து கொண்டே இருக்கிறாள். காதலும் துரோகமும் அவளோடு பயணம் செய்து கொண்டே இருக்கின்றன. பால்வாதியாரின் இடப்பெயர்வு வேலையோடு அடையாளத்தை தேடிய ஒன்றாகவும் இருக்கிறது. புதிய நிலத்தில் அவருக்கு காதலும் அன்பும் வாய்க்கிறது. ஆனால் எல்லோருக்கும் அது நிகழ்வதில்லை. பூங்கானுக்கு இடப்பெயர்வு நிலையற்ற தன்மையின் சுமையை மட்டுமல்ல, நாடோடிகள் உலகெங்கும் சந்திக்க நேரும் இழிவை அவ்வளவு வலியுடன் பேசுகிறது. பூங்கானின் எதிர்ப்பு என்கிற தருணத்தோடு முடிகிறது கதை. அதற்கு அடுத்த தருணத்தை கற்பனை செய்யவே நடுங்குகிறது. தொகுப்பில் பல கதைகள் என்னை மிகவும் சலனப்படுத்தியது. ஆனால் மிகவும் தீவிரமாக பாதித்த கதை மறத்தீ. பூங்கானை போலவே அந்நிய நிலம் ஒன்றில் தன்னை போல ஒரு பெண்ணுக்கு நேரும் அநீதிக்கு எதிராக எதிர்ப்பை காட்டும் அஞ்சலை அதற்கு தரும் விலையை இந்த கதை பேசுகிறது. அதோடு ஆயிரக்கணக்கான அடிமைகளோடு அடிமைகளாக வாழ்ந்து செத்திருக்க வேண்டியவள் அவள் காட்டிய எதிர்ப்பின் காரணமாக சிலையாக எழுந்து நிற்பதையும், மறத்தியின் அஞ்சலை விட்டு சென்றிருக்கும் லெகசி மரபு என்பது எதிர்ப்பின் மரபு. மறத்தீ என்கிற தொகுப்பில் கிட்டத்தட்ட எல்லா கதைகளும் பெயர்வின் துயரங்களை பேசுகின்றன. சில நேரங்களில் ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு, சில நேரங்களில் நினைவுகள் மற்றும் குற்ற உணர்வுகளுக்கு இடையிலான நிலங்களில் நடக்கும் பெயர்வுகள். இக்கதைகளில் இடப்பெயர்வு என்பது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வது மட்டுமல்ல, அது எஞ்சியிருப்பதற்கான முயற்சி. பல நேரங்களில் வாழ்தலை வதையாக்குகிறது. வெயிலுக்கு நிழலாகவும் பெருமழைக்கு குடையாகவும் திறக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து கடப்பது? அபூர்வமாக சில நேரங்களில் இடப்பெயர்வு இடப்பெயர்வுகள் ஒரு புதிய வாழ்க்கையை அடையாளத்தை தருகின்றன. நாம் எதை விட்டு வருகிறோம், எது நம்மை விட மறுக்கிறது என்கிற இரண்டுக்கும் இடையிலான உரையாடலாகவே இந்த கதைகள் இட இந்த கதைகளில் இடப்பெயர்வு இருக்கிறது.
ஒரு துயரத்திலிருந்து இன்னொரு துயரத்திற்கு இடம்பெயரும் பூங்கானின் குடும்பம் போலவேதான் ஒரு விதத்தில் சனகேசுலுவின் பெயர் பெயர்தலும். தன்னிடமிருந்து தானே பெயர்வதற்கான முயற்சி தான் அவனுடையது. இந்த கதைகள் சில அடிப்படை கேள்விகளை எழுப்புகின்றன. நமது கடந்த காலத்தை விட்டு முழுமையாக நம்மால் இடம் பெயர முடியுமா? அம்மாவின் சென்னாக்குன்னி பொடி போல, மல்லம்மா தொங்கிய மரத்தை போல, அல்லது அஞ்சலியின் அருவாள் போல. சென்னாக்குன்னி பொடிக்கு ஒரு தன்மை இருக்கிறது. அது பெங்களூருவின் பதற்றங்களுக்கு இடையில் கூட பாலியத்தின் வாசத்தை கிளர்த்தும். ஆனால் மல்லம்மாவின் மரம் வலியையே கிளர்த்தும். சிறுகதைகள் என்பது ஒரு விரைவான தற்காலிக வெளிச்சத்தில் நாம் பார்க்கும் உலகம். மறத்தியில் அந்த உலகங்கள் நிலங்களின் நிலையற்ற தன்மையை மட்டுமல்ல, வீடுகளின், காதல்களின், உடல்களின், நினைவுகளின் நிலையற்ற தன்மையையும் காட்டுகின்றன. இடப்பெயர்வது என்பது இடம் இடம்பெயர்வு என்பது இந்த நிலையற்ற தன்மையோடு வாழும் ஒரு வழி. இழப்பும் கூட ஒரு நகர்வு தான் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் விதம் அது. ஆண்களை பொறுத்தவரை எத்தனை துயரமானதெனினும் இடப்பெயர்வு என்பது ஏதோ ஒரு வாய்ப்பின் தோற்றுவாயாக இருக்கிறது. ஒரு குற்ற உணர்வை, தோல்வியை, அவமானத்தை விட்டு வெளியேறி வேறொரு வாய்ப்பை கண்டடையும் ஒரு முயற்சி. ஆனால் பெண்களுக்கு அப்படி பெரும்பாலும் இருப்பதில்லை. வீடு திரும்பாத துளசியில் தொடங்கி அஞ்சலியின் கதை தேடி கதையை தேடிக்கொண்டே இருக்கும் உமா வரை இந்த பெண்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதே நேரம் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அடிமை வாழ்வின் துயரத்தை பேசும் மறத்தீ பாகுபாடு என்பது எப்படி வரலாற்று ரீதியானது, பரவலானது என்பதை நுணுக்கமாக நிறுவுகிறது. வன்முறையை, உழைப்புச் சுரண்டலை, மாண்புக்கான தேடலை உடல் தின் துல்லியமாக நினைவு வைத்துக் கொள்கிறது. வெள்ளை அதிகாரிக்கு எதிராக அஞ்சலி தூக்கிய அரிவாள் எதிர்ப்பு மட்டுமல்ல, வரலாற்றை அவளுக்கானதாக, அவளை போன்றோருக்கானதாக மாற்றும் ஒரு செயல். இந்த கதைகளில் இடப்பெயர்வு என்பது வலியும் வாய்ப்பும். அது வீழ்த்தவும் செய்கிறது, அபூர்வமாய் வாழ வைக்கவும் செய்கிறது. புதிய காதலை, புதிய அடையாளங்களை, புதிய மௌனங்களை அது சில நேரங்களில் கட்டி எழுப்புகிறது. சில கதைகளில் நாம் காணாமல் போகிறோம், சில கதைகளில் நம்மை கண்டடைகிறோம். மறத்தியின் கதைகள் இரண்டையும் நிகழ்த்தும் வித்தையை செய்கிறது. இலக்கியத்தின் பயன் அதுதானே. இந்த கதைகளை வாசித்து முடிக்கும் போது நாம் பல இடங்களில் பயணித்த பெயர்ந்த அனுபவத்தை பெற முடியும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மட்டுமல்ல, மனித ஒரு உணர்வின் வரைபடத்தில் பல்வேறு நிலங்களுக்கு நம்மை பெயர்த்தும் கதைகள் இவை. ஒவ்வொரு கதையும் ஒரு பயணம். மொத்தமாக ஒரு வரைபடமாக இந்த தொகுப்பு விரிகிறது. நீங்குதலின், திரும்புதலின், பிரிவின், சமாதானங்களின், தமது நிலத்தையும் துயரத்தையும் கைமணத்தையும் நினைவும் நினைவையும் எங்கு சென்றாலும் எடுத்து செல்லும் மனிதர்களின் வரைபடம். காதுகளை அடைக்க செய்யும் கூச்சல்களுக்கிடையில் காதல் ததும்பும் மெல்லிய கிட்டார் இசை போன்ற கதைகள் இவை. உண்மையான பயங்கள், பயணங்கள், உண்மையான இடப்பெயர்வுகள் என்பது நமக்குள் நடப்பவை என்பதையும் இந்த கதைகள் நமக்கு நினைவுபடுத்துகின்றன. இந்த தொகுப்பின் வசீகரம் அதுதான். மனித மனிதன் அளவில்லாத இடப்பெயர்வுகளை இது காட்டுகிறது.
நாவல்கள் எழுத முடியாத சூழல் பற்றியும் சிறுகதைகள் கவிதைகள் எழுதுவது பற்றியும் ரேமண்ட் கார்வர் ஒரு முறை இப்படி சொன்னார்: Get in, get out, don't linger, go on. உள்ளே செல்க, வெளியே வருக, அங்கேயே தங்கியிருக்காமல் கடந்து செல்க. நல்ல கதைகளை அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியாது. மறத்தீ அப்படி ஒரு தொகுப்பு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.